வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப இன்றைக்கான செய்திகளை வந்து பார்க்கலாம். தமிழர் பகுதியில வந்து தொடர்ச்சியாகவும் நிறைய சோகமான சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டு வந்து நடந்து கொண்டு வருகின்றன. அந்த வகையில நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நள்ளிரவு வேளையில ஒரு கோரமான விபத்து வந்து நடந்திருக்கின்றது. யாழ்ப்பாணம் வரணி சுட்டிபுரம் பகுதியில தான் இந்த ஒரு விபத்து நடந்திருக்கின்றது. இந்த விபத்துல வடமராட்சி தேவையராளி பகுதியை சேர்ந்த புஷ்பராஜா ராஜ்குமார் எனப்படுகின்ற முப்பது வயதுடைய குடும்பஸ்தர் ஒருவர் தான் உயிரிழந்திருக்கின்றார். இந்த ஒரு விபத்து தொடர்பாக என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய நண்பரை நள்ளிரவு வேளையில ஏற்றிக்கொண்டு சாவகச்சேரி பகுதிக்கு சென்றிருக்கிறார். அங்கு சாவகச்சேரி பகுதிக்கு சென்று தன்னுடைய நண்பரை இறக்கிவிட்ட பின்னராக மீண்டுமாக தன்னுடைய வீடு இருக்கக்கூடிய பகுதிக்கு பயணமாகி கொண்டிருந்த நேரத்துல தான் இந்த ஒரு விபத்து நடந்திருக்கிறது. அதாவது அவருடைய மோட்டார் சைக்கிள் மரம் ஒன்றோட மோதியதுல இந்த விபத்து நடந்திருக்கின்றது. இது எல்லாத்தையும் விட இன்னும் ஒரு சோகமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு திருமணமாகி ஒரு வருடங்கள் தான் ஆகின்றன. இப்படி இருக்கிற பொழுது இவருடைய இழப்பு அந்த ஊர் மக்களுக்கு இடையிலேயே ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக இப்பொழுதுதான் திருமணமாகி ஒரு வருடங்கள் என்கின்ற பொழுது அவர் தன்னுடைய வாழ்க்கையை இப்பொழுதுதான் ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு நபர் இல்லையா? அப்படி இருக்கிற பொழுது தன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து எவ்வளவோ கனவுகளுடன் அவர் இருந்திருப்பார். அப்படி அந்த ஒரு நள்ளிரவுல, நேற்றைய தினம் நள்ளிரவிலேயே அவருடைய ஆஹ் இந்த மரணம் என்கின்றது அவர்களுடைய குடும்பத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக அமைகின்றது. இதெல்லாத்தையும் தாண்டி இது நள்ளிரவு நடக்கின்றது என்றால் அதனை தொடர்ந்து அதிகாலை வேளையில, நேற்றைய தினமே அதிகாலை வேளையில இன்னும் ஒரு விபத்து எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வவுனியா பகுதியில வந்து நடந்திருக்கிறது. வவுனியா ஏனையின் வீதி அரசாங்க விதை உற்பத்தி பண்ணைக்கு அண்மித்த பகுதியில தான் இந்த ஒரு விபத்து வந்து நடந்திருக்கின்றது. இந்த ஒரு விடயம் தொடர்பாக என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வவுனியாவில இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணமாகி கொண்டிருந்த ஒரு கனரக வாகனத்தை இந்த மோட்டார் சைக்கிள்ல பயணித்துக் கொண்டிருந்த இளைஞன் வந்து முந்தி செல்றதுக்கு ஆஹ் போயிருக்கிறார். அப்ப முந்தி செல்கிறதுக்கு முற்பட்ட வேளையில எதிர் திசையில இருந்து வவுனியா நோக்கி வந்து கொண்டிருந்த ஹயஸ் வாகனத்தோட மோதியதுல தான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. இந்த விபத்துல பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு வயதான வவுனியாவை சேர்ந்த இளைஞன் ஒருவர் தான் உயிரிழந்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த ஒரு ஆஹ் மரணம் இருபத்தி நான்கு வயது இல்லையா, இந்த முதல் சொன்ன செய்தி வந்து முப்பது முப்பது வயதானவர், இது இருபத்தி நான்கு வயதானவர். ஆகவே இதெல்லாமே ஒரு அதிகாலை வேளையில நள்ளிரவு பகுதிகளில் நடந்திருக்கின்றது என்ற பொழுது அது இன்னமுமே அவர்களுடைய குடும்பங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தான் இருக்கின்றது. இப்படி இருக்கிற பொழுது இந்த விபத்துல ஆஹ் சம்பந்தப்பட்ட இந்த மூன்று வாகனங்களையும் வந்து போலீசார் எடுத்துக்கொண்டு செல்கின்ற சென்றிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நான் இதுல இருந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரே விஷயம், எப்பவுமே எங்களுடைய வாழ்க்கை என்பது நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. நாங்கள் எப்பொழுது இறப்போம் எப்பொழுது இருப்போம் என்றது யாருக்குமே தெரியாது. ஆகவே இருக்கின்ற காலங்கள்ல நாங்கள் எப்பவுமே நல்லதுகளையே செய்யணும். அதே மாதிரியே நான் வழமையாகவே சொல்கின்ற ஒரு விடயம், அதாவது இந்த வீதி விபத்துகளை குறைப்பது என்றது வந்து எங்களின் கைகளில் தான் இருக்கின்றது. நாங்கள் வீதியில பயணமாகின்ற பொழுது நாங்களுமே அவதானமாக செல்ல வேண்டும், எதிரில் வருகின்ற வாகனங்களையுமே பார்த்து செல்ல வேண்டும். ஆகவே நிச்சயமாக எப்பொழுதுமே உங்க நீங்கள் வெளியில பயணமாகின்ற பொழுது உங்களுக்காக உங்களுடைய உறவினர்கள் உங்களுடைய வீட்டில் உங்களுக்காக காத்து கொண்டிருப்பார்கள் என்றதை வந்து எப்பொழுதுமே நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி உங்களுக்காக ஒரு ஒரு உறவு வந்து காத்து கொண்டிருக்கின்றதுன்றதை நீங்க நினைக்கின்ற பொழுது வீதிகளில் நீங்கள் என்னன்னு சொல்றது, இடக்கு முடக்காக இல்லாட்டி ஏறு மாறாக நீங்க வந்து வாகனங்களை செலுத்துவது வந்து நிச்சயமாக இல்லாமல் ஆகும் என்றது என்னுடைய கருத்தா இருக்குது. இந்த ரெண்டு விடயங்களையும் தாண்டி இன்னொரு விடயம் ஒன்று நடந்திருக்கின்றது, இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டுநாயக்கா விமான தளத்துல தான். அங்க கட்டுநாயக்கா விமான நிலையத்துல பணியா பணிபுரியக்கூடிய ஒரு இருபத்தி நான்கு வயதுடைய பெண்ணை வந்து கைது செய்திருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து கோடிக்கு மேலான பெறுமதியான தங்க ஜெல் கரைசல் அடங்கிய நான்கு பொதிகளை அவர் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தங்க ஜெல் கரைசல் இதுன்னு இது புதுசா இருக்குது. என்னன்னு சொல்லி சொன்னால் நிறைய விஷயங்கள் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இப்ப தங்க பிஸ்கெட்டுகள், தங்க கட்டிகள் போன்றவை வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றது வந்து நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். ஆனாலும் இந்த தங்க ஜெல் கரைசல் என்கின்றது வந்து இந்த ஒரு விஷயம் அவர் கைது செய்யப்பட்டதன் பின்னராக நிறைய பேர் புதிதாக கேள்விப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்படி இருக்கிற பொழுது இந்த பெண்ணினுடைய கைகளுக்கு எப்படி இந்த பொதிகள் வந்ததுன்றதுதான் ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஏனென்றால் இந்த பெண் அங்க இருக்கக்கூடிய கட்டுநாயக்க விமானத்தளத்துல இருக்கக்கூடிய அந்த டியூட்டி ஃப்ரீ இருக்குதானே, அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு பெண். அப்ப இவருடைய கைகளுக்கு என்னென்று வந்ததுன்றதுதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. இப்படி இருக்கிற பொழுது ஒரு கட்ட விசாரணைகளின் பின்னராக தெரிய வந்திருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விமானம் மூலமாக நாட்டுக்குள்ள வருபவர்கள் இப்படியான கடத்தல்காரர்கள் வந்து ஒரு சில பொருட்களை வந்து கடத்த வேணும், அங்கால கொண்டு செல்ல வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்காக விமானத்தளத்துல ப ஊழியர், அதாவது பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஊழியர்களை வந்து பயன்படுத்துவது வந்து தெரிய வந்திருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் அவர்களை பயன்படுத்துகிறார்கள் சொல்லி சொன்னால், அவர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்துல பணிபுரிகிறார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில அவர்கள் வந்து அடிக்கடி இந்த சோதனைக்குட்படுத்தப்படுவது வந்து குறைவு. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரு நிலைமையை தங்களுக்கு சாதகமாக இந்த கடத்தல்காரர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்றதுதான் உண்மை. இப்படி இருக்கின்ற பொழுது எப்பயாவது இருந்துவிட்டு ஆஹ் வழமைக்கு மாறாக அவர்களை சோதிப்பதும் உண்டு. அதாவது ஒட்டுமொத்தமாக அவர்களை சோதிப்பதில்லை அப்படின்றது கிடையாது. ஆனால் எப்பயாவது இருந்துட்டு சோதிப்பார்கள். அப்படி இருக்கிற பொழுது இந்த பெண்ணினுடைய நடவடிக்கை ஒரு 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 சில என்னன்னு சொல்றது வழமைக்கு மாறாக இருந்ததாலையும் சந்தேகத்திற்கிடமாக சந்தேகத்திற்கிடமாக இருந்ததாலையும் அவரை வந்து சிசிடிவி கேமராக்களினூடாக அவரை வந்து பார்த்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அப்ப பார்த்து கொண்டிருந்த வேளையில தான் இந்த பெண் வந்து இப்படி மறைத்து வைத்திருக்கிறார் என்கின்ற ஒரு விடயம் தெரிந்ததுமே அவரை கைது செய்து அந்த நான்கு பொதிகளையுமே கைப்பற்றி இருந்தார்கள். தற்பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்ப இந்த நான்கு பொதிகளையும் மேலதிக விசாரணைகளுக்காண்டியும் அதை ஆராய் ஆராய்ச்சி செய்வதற்காகவும் அனுப்பி வைத்திருந்த அனுப்பி வைத்திருந்தார்கள். தற்பொழுது அதிலிருந்து கிடைக்கப்பெற்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தங்கத்தை கடத்துவதற்காக தற்பொழுது இந்த கடத்தல்காரர்கள் அதனை ஜெல் போன்ற ஒரு வடிவத்துல மாற்றி அமைத்து அவர்கள் தற்பொழுது வந்து கடத்துகின்றார்கள் என்கிறத வந்து தெரிய வந்திருக்கிறது. இதுலயும் குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தங்க ஜெல் கரைசல் இருக்கிறது தானே, அதை வந்து மறுபடியுமாக தங்கமாக மாற்றுவதற்கான தொழில்நுட்பம் இந்தியாவில் மட்டுமே தற்பொழுது இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிற பொழுது நிச்சயமாக பாருங்கள், ஒரு கட்டுநாயக்க விமானத்தளத்துல பணிபுரியக்கூடிய ஒரு பெண்ணினூடாக, அதுவும் ஒரு இருபத்தி நான்கு வயது பெண்ணினூடாக இப்படியான விடயங்கள் நடக்கிறது என்றப்போ இது நிச்சயமாக நாட்டுக்கு ஆபத்தான நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அதிகாரிகள் சொல்லியிருக்கிறார்கள். ஏன் அப்படின்னா நிச்சயமாகவே வழமையாக மோசடிக்காரர்கள் தான் அதில் நேரடியாகவே ஈடுபடுவார்கள். ஆனால் அதற்குள் பணிபுரிபவர்களே அதற்கு உடந்தையாக இருக்கிற பொழுது இது யாராலுமே கண்டுபிடிக்க முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது இல்லையா? ஆகவே இது ஒரு ஆபத்தான நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நிச்சயமாக இப்படியான நடவடிக்கைகள் என்றது குறிப்பிட்ட அந்த கடத்தல்காரர்களுக்கு துணை போகின்றவர்களாக இருக்கட்டும், ஒரு தவறை செய்வதையும் விட அதனை தூண்டுவதோ அல்லட்டி அதற்கு துணை போவதோ தான் பெரிய ஒரு குற்றமாக பார்க்கப்படுகின்றது. ஆகவே நிச்சயமாக இள வயதினர் கூடுதலாக இதிலிருந்து விழிப்புடன் இருக்க வேண்டும். அண்மை காலங்களாக இருக்கக்கூடிய நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகளால நிறைய பேர் இந்த பணத்துக்கு விலை போவதோ சரி, அல்லட்டி இப்படியான தவறான பாதைகளை தேர்ந்தெடுப்பதோ சரி அதிகமாகவே இருக்கின்றது. ஆகவே சரியான ஒரு விடயத்தை தேர்ந்தெடுத்து அதை நோக்கி பயணமாக வேண்டும் என்றது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. உங்களுடைய கருத்தை என்னன்றதை வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.